Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே வாரத்தில் நம்ம உடல் எடையில் மாற்றம் காணணும்னு விரும்புகிறீங்க அப்படின்னா நான் சொல்கிறேன் இந்த ஸ்மூத்தியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே வாரத்தில் உங்கள் உடல் எடை பாதிக்கு பாதியாக குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடல் எடை வந்து நல்லா ஸ்லிம்மாக மாற ஆரம்பிச்சிடும். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது அப்படிப்பட்ட மூணே மூணு பொருள்லாம் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது, அதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த மூணே மூணு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா பெரிய நெல்லிக்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பெரிய நெல்லிக்காயில் அதிக அளவிலான நீர்ச்சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நார்ச்சத்துமே இருக்குது. நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட் எது அப்படின்னா நார்ச்சத்து உள்ள பொருட்கள் தான். ஸோ இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, அதனால நம்ம இந்த நெல்லிக்காவை எடுத்திருக்கோம். ரெண்டாவது என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கேரட்டு. கேரட்டு வெறுமனையாக கண்ணுக்கு தான் நல்லதுன்னு சொல்லி நம்ம தப்பாக கணக்கு பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி கிடையாது, கண்ணுக்கும் நல்லதான், ப்ளஸ் எதுக்கும் நல்லது அப்படின்னா நம்ம உடல் எடையில் இருக்கிற தேவையற்ற கழிவுகளை கழிக்கிறதுக்கும் தான். மூணாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா பீன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பீன்ஸில் அதிகளவிலான சத்துக்கள் இருக்குது, பீன்ஸ்லையுமே நார்ச்சத்து இருக்குது. ஸோ இந்த மூணு பொருளையுமே நார்ச்சத்து நீர்ச்சத்து அதிகமாக அடங்கியுள்ள பொருட்கள் தான். இதை வச்சு தான் ஒரு அற்புதமான ஸ்மூத்தி இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி அந்த ஸ்மூத்தியை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜார் எடுத்தாச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பெரிய நெல்லிக்காய், அப்புறம் பீன்ஸ், கேரட், இது எதுவுமே மெஷர்மெண்ட் கிடையாது, உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டேன். இதை ஃபில்ட்ரு பண்ணாமல் அப்படியே ஒரு கிளாஸ்க்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை ஒரு கிளாஸ்க்கு மாற்றி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க, வேணாம் அப்படின்னா இப்படியே குடிச்சுக்கோங்க. இப்படியே குடித்தா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பெனிஃபிட்ஸாக இருக்கும். இந்த ரிசல்ட்டு ஒரே வாரத்தில் தெரிய ஆரம்பிக்கும் உங்களோட உடல் எடையில மாற்றம். இதை நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வரணும், அப்போ தான் ஒரே வாரத்தில் உங்கள் உடல் எடையில மாற்றம் வரும். இதை ஃபில்ட்ரு பண்ணாமல் குடிக்கிற பேர் தான் ஸ்மூத்தி. ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இது ஜூஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நாளைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், thank you.